இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 34:7. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த இரவு வேளையிலே ஆண்டவரே உம்முடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்திற்கு நேராக நீட்டப்படட்டும் அப்பா. கர்த்தரை நம்பி இருக்கிறவனோ கிருபை சூழும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை சொல்லுவது போல ஒவ்வொரு குடும்பத்திலையும் உம்முடைய தயவும் கிருபையும் காருண்யமும் இரக்கமும் வெளிப்படட்டும் இயேசு சுவாமி. துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும், கண்ணீரின் பாதைகள் களிப்பாய் மாறட்டும் ஏசப்பா. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும், மூடப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை குறிச்சிருக்கிற ஏக்கங்கள், பாரங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் எல்லாம் இந்த இரவு நேரத்துல மாறட்டும் ஏசப்பா. பிள்ளைகளுக்குள்ள உயர்வுகள் வரட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, வேலை இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் வருத்தத்தோடு இருக்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவீராக. திருமண தடைகள் மாறட்டும், வியாதியின் படுக்கைகள் மாறட்டும் ஆண்டவரே. பணம் இல்லை என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறவங்க, கடனினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க ஆண்டவரே, எத்தனையோ லோன்கள் கட்ட வேணும்னு சொல்லி இருக்கிறவங்க ஆண்டவரே, பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள், இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய தேவைகளையோ யெகோவா ஈரே நீர் சந்திங்கப்பா. இந்த இரவு நேரத்துல கர்த்தர் அவர்களுக்கெல்லாம் ஒரு வாசல் திறந்து கொடுங்க ஏசப்பா. எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சத்ருவினால் வரும் கிரியைகள், மனிதனின் வஞ்சனைகளால் வருகிற எல்லா போராட்டங்கள், பாடுகள் ஆண்டவரே, பொல்லாத காலங்களுக்கு கர்த்தர் குடும்பங்களை விலக்கி விடுவித்து பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய அந்த கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொன்னது போல கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை நீங்க கொடுங்கப்பா, நீங்க விடுதலையை கொடுங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை ஒவ்வொரு குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளட்டும் இயேசு சுவாமி. இந்த இரவு நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் நீர் உம்முடைய மகிமையின் கரத்தை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய அற்புதத்தின் கரத்தை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய அதிசயத்தின் கரத்தை வெளிப்படுத்துவீராக. குடும்பத்தில் அற்புதங்களும் அதிசயங்களையும் காணும்படியாய் வெளிப்புறமான அதிசயத்தை செய்வீராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே உயர்த்தப்படட்டும். சகல துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.